Welcome to Chintathi channel.
கேள்வி கேட்பவர்கள் அனைவரும் அறிவாளியும் அல்ல, பதில் தெரியாதவர்கள் முட்டாளும் அல்ல.
நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தற்போது நடைபெற்று வரும் கூட்டுறவுத்துறையில் சேல்ஸ்மேனுக்கும் பேக்கருக்கும் interview பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு மொத்தம் 5 வகைப்படும். NPHH non priority household, PHH priority household, AAY Antyodaya Anna Yojana, 4 NPHH sugar card, 5 NPHH NC. Ration பொருட்களின் விலையை பற்றி இப்போ பார்ப்போம். அரிசி, கோதுமை இதுக்கு விலை இல்லை, ஆனால் ஒரு நபருக்கு 5 கிலோ வீதம் கொடுக்குறாங்க. AAY கார்டுக்கு 35 கிலோ. சுகர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு 13 50 பைசா, அதர் கார்டுக்கு 25 ரூபாயும், பாம் ஆயில் வந்து 25 ரூபா, துவரம் பருப்பு 30 ரூபா. காமனாக கேட்கக்கூடிய கேள்வி பின்னாடி வரும், ஒன்று ஒன்றா பார்த்துக்குங்க. பொதுவாக கூட்டுறவுத்துறையின் அமைச்சர், அப்புறம் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையின் அமைச்சர், அப்புறம் மாவட்டத்தின் சிறப்புகள், மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலங்கள், மாவட்டத்தில் புவிசார் குறியீடு எந்தெந்த பொருளுக்கு வழங்க இருக்காங்க, மாவட்டத்தில் உள்ள ஆறுகள் மற்றும் அணைகள், விற்பனையாளர் மற்றும் கட்டுநரின் பணிகள். ரேஷன் கடையின் வேலை நேரம் வந்து காலையில் 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை, மதிய உணவு பிற்பகல் 2 மணிக்கு பிறகு 6 மணி வரை. அப்புறம் தான் படித்த படிப்பு தொடர்பாகவும்.